ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா கோதுமை மாவு வெல்லம் வச்சு டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு SWEET RECIPE தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் இது போல் ஜல்லடை வச்சுக்கிறேன். ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை உருக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இது போல் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கம் நெய் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இது போல் கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் நமக்கு. மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி எடுக்கும்போது இதில் இருக்க தூசியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இது போல் வடிகட்டி வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சம்லாம் தூசி இருக்கும், அதனால் இது போல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்தை கழுவிட்டு வெள்ளைக்கரைசலை சேர்த்து பிசு பிசுன்னு வர அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கணும். வெள்ளைக்கரைசலை ஆஃப் பண்ணி மூடி வச்சுக்குங்க. இங்கே மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு டைம் இது போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அடுத்து கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி விட்டுக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவை இது போல் கை வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது போல் சப்பாத்தி கட்டை வச்சுட்டு உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு போல் ரொம்ப லேசாக இல்லாமல் அரை இன்ச் அளவு திக்னஸ் இருக்க மாதிரி செஞ்சு எடுத்துக்கணும். எல்லா மாவையும் மொத்தமாக சேர்த்து ஒரே ரவுண்டாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு செஞ்சு எடுத்துட்டேன். அடுத்து இது போல் மூடி எடுத்துட்டு அரை நிலா ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கத்தி வச்சுட்டு சின்ன சின்ன கட்டங்கட்டமாக கூட செஞ்சுக்கலாம். நான் இது போல் ஷேப்பாக செஞ்சு எடுத்துக்கிறேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருந்தால் தான் இது போல் கட் பண்ணி வர ஈஸியாக இருக்கும். இது போல் செஞ்சு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்காக இப்படி செய்கிறேன். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லா மாவையும் திருப்பி உருட்டிட்டு இது போல் சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சிட்டு எல்லாத்துலேயும் ஷேப்பாக செஞ்சு எடுத்துக்கிறேன். இங்கே எண்ணெயை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வெந்து வந்துடக்கூடாது. SWEET ரெசிபினால பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கணும். திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்குங்க. நம்ம செஞ்சு வச்ச எல்லா ஷேப்பையும் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்ச வெள்ளை கரைசலில் சேர்த்துக்கலாம். இது போல் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போது எல்லா பக்கம் வெள்ளை கரைசல் நல்லா ஊறி வந்துடும். ஒரு மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிடுங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. வெள்ளை கரைசல் எல்லாமே SWEET நல்லா உறிஞ்சிடுச்சு. ரொம்பவே சாஃப்டான SWEET ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான SWEET RECIPE ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK YUMMY SAMAYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.